மீடியா ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு அப்படியே போயிட்டே இருக்கு இனிமே இந்த ஹால்ல பத்தாது விரிஞ்சிக்கிட்டே இருக்கு மீடியா பெருசா வந்திருக்கு வந்திருக்குன்னு பார்க்கும்போதே வந்து படத்தினுடைய வெற்றி தெரியுது இந்த காலத்துல படம் எடுப்பதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னா சொல்ல படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி அதை தெரிய ரொம்ப கஷ்டம் வெளி வெடுறது வெளிவந்தால் ஓடுறது அதோட கஷ்டம் நல்லா நல்லா இருக்கிற படத்துக்கு கூட வந்து தேட்டருக்கு வந்து ஜனங்கள் வர்றதில்லை நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்கண்ணா நீ பார்க்கல அந்த படம் நல்லா இருக்குன்னா அது ஓடிட்டியில் வந்து பார்த்துக்கலாமா அது இந்த என்னது யூடியூப் இது பைரசு எல்லாம் தமிழ் ஆர்டர்ஸ்ல பார்த்துக்கலாம் அப்புறம் டெலிகிராம் டெலிகிராம் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம் இப்படிதான் இருந்தால் இருக்காங்க ஜனங்கள் இல்ல பெரிய ஹீரோஸ் எப்படின்னா அவங்களுடைய ஹீரோஸ் அப்படிங்கிறதுக்காக அதை போய் பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு அது அவங்க போகிறது அதை மீறி வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா அது வந்து பெரிய ஸ்டார் வந்து பெரிய மார்க்கெட்ல இருக்கிற ஹீரோஸ் கூட்டம் வரணும் அதுக்கப்புறமா கொஞ்சம் போகுதுன்னா ரொம்ப ரொம்ப கம்மி அப்படி இந்த படம் மீறி ரவியூஸ் மட்டும் இல்ல பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி யாருமே தப்பாகவே சொல்லலை இந்த படத்தை பற்றி எல்லா ரிவியூஸும் பார்த்தேன் எல்லாம் நல்லா சொல்லியிருந்தாங்க அந்த மீறி இந்த படம் நல்லா வெக்ட்ரிக்ஸ் ஒர்க் இப்போ சிம்ரன் உங்கள் ஹஸ்பண்டை நேற்று நைட்டு தான் டிவி அதில் படம் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க டிக்கெட் போகிறது வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருந்துச்சு பார்த்துட்டு தான் போகலான்னு நாங்கள் பத்து ஷோன்னு சொல்லிட்டு ஒன்பது மது புறம் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு ரெண்டே ரெண்டு சீட் தான் வேக்கன்சி இருந்தது அது என்னன்னு பார்த்தா அது வந்து அந்த மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகள் சீட்டா அதுதான் கேட்டார் ஸோ ஒரு தேர்ஸ்டே நைட் ஷோ வந்து எயிட் தேர்ட்டி ஷோவா டிவிஆர் ஸோ அதெல்லாம் வந்து தட் இஸ் மிகப்பெரிய வெற்றி படம் தான் அது அதனால் சக்ஸஸ் மீட்டு கொண்டாடுறது நியாயமான வெற்றி என்ன நிறைய பேர் தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் நான் கூட இட்லிஸ்டுக்கு வந்து சக்சஸ் மீட் கொண்டாடலான்னு நினச்சேன் நான் ஓட பொய்யின்னு தெரிஞ்சிடும் இது வந்து அது மாதிரிலாம் தெரியாது உண்மையான வெற்றின்றது எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி ஒரு வெற்றி சந்திப்பில் என்னையும் அழைத்ததற்கு நன்றி சார் தேரன் சார் நான் என்னோட ஆபீஸ்ல வந்து கான்சென்ட்ரேஷன் இஸ் த ஒன்லி சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் ஒரு போர்டு எழுதி வச்சிருக்கேன் அது எதுவாக இருந்தாலும் ஸோ அதுதான் இங்கே வெற்றி பெற்று இருக்கு தியாகராஜ சார் வந்து இப்போ பாக்குற தியாகராஜ் சார்ல செட்டில் இருக்கும்போது அவர் சிரிப்பே வேற மாதிரி இருக்கும் சிரிப்பாரு எங்களை பார்த்த உடனே ஆனால் உள்ளுக்குள்ளே மைண்டில் வந்து அடுத்த ஷார்ட் என்ன இந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்களா அந்த ஆர்டிஸ்ட் செட் அனுப்பினோம் இவங்க அது இல்லாமல் இது இவங்களுக்கு செட்டில் பண்ணியாச்சா அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அடுத்தது இந்த செட்டு ரெடி ஆயிடுச்சா காஸ்டியூம்ஸ் ரெடி ஆகிடுச்சா இதெல்லாம் மைண்டில் ஓடிட்டுருக்கோம் ஒரு டேரக்டருக்கு இதை மீறி ஒரு சிரிப்பு சிரிக்கும் போது எப்படி உண்மையாக சிரிக்க முடியாது இல்லையா அப்படி தான் இருக்காது ஸோ கான்சன்ட்ரேஷன் வந்து டைரக்ஷன் ஒவ்வொரு ஷார்ட்லேயுமே அப்ரிஷியேட் பண்ணுவாரு சூப்பர் சார் சூப்பர் சார் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா அப்புறம் குறை இருக்குதுன்னா அதில் மனப்போம் சார் அப்படின்னு அதெல்லாம் யாரு அப்படின்லாம் பார்க்க மாட்டார் மற்றபடி என்ன மாதிரி எல்லாம் ஒரு சத்தமெல்லாம் போட மாட்டாங்க செட்டில் ரொம்ப சாஃப்ட் தான் அந்த சைலண்டா ஆனால் அவர் வரும்போது டக்குன்னு நாங்கள் எல்லாரும் பேசி கூட சைலண்ட் ஆயிடுவோம் முக்கியமா பிரசாந்த் சைலண்ட் ஆயிடுறாரு அதனால் வந்து அங்க வந்து அவர் டேரக்டரா தான் பார்ப்பாரு பிரசாந்த கூட அந்த நடிப்புலாம் வந்து ஆக்சுவலாக நானும் என் ஒய்ஃபு வந்து அந்த படம் பார்த்தேன் என் ஒய்ஃப் சொல்றாங்க பிரசாந்த் என்ன ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துச்சு அப்படின்றாங்க அதாவது அப்போ யூத்தில் வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரியுன்ற அர்த்தம் இல்லை ஸோ அந்த கண்ணு தெரியாத நடிக்கிறது வந்து முதல்ல உண்மையாக இருக்கணும் ஆனால் அதுக்கப்புறம் அதை போய் அது தெரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கணும் பட் ஆடியன்ஸுக்கு தெரியும் கண்ணு தெரியாது தெரியும் அப்படின்ட்டு அது அப்புறம் உண்மையாகவே கண் போனதுக்கப்புறம் எப்படி நடிக்கணும் எவ்வளோ விஷயங்கள் அந்த இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு லெவல் மேலே போச்சுனாலே ஓவர் ஆக்டிங் ஆகிடும் ரொம்ப டவுனாகவும் போகக்கூடாது அந்த வீட்டில் வந்து அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாரு பிரசாந்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மேலும் பல படங்களை பண்ணணும் மிகப்பெரிய வளம் வரணும் அப்படின்றது நான் வேண்டிக்கிறேன் சிம்ரன் சிம்ரன் வந்து கொண்டாட்டம் தான் எனக்கு நியாபகம் கௌனமாக கொண்டாட்டம் பண்ணுறதுன்னு ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு படம் வந்து இப்போ சக்கரம் நினைக்கிறேன் அதுக்காக வந்து நான் அவங்களை பார்த்தேன் பாம்பேல அதுக்கப்புறம் விசாரிச்சு அப்புறம் கொண்டாட்டம் தான் அர்ஜுன் படம் ஆக்சுவலாக ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் எடுத்த முதல் தமிழ் படம் கொண்டாட்டம் தான் அப்ப அந்த படம் ஷூட்டிங் போதெல்லாம் தமிழ் சுத்தமாக வர வராது ஸோ ப்ராபர்ட்டி தான் யாராவது ஸோ ப்ராஃப்டிங் போது சார் நீங்க ப்ராபர்டிங் பண்ணுங்க சார் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சரி நான் இதுக்காக நான் டெய்லராக பண்ணிட்டு நான் சொல்றேன் எனக்கு வந்து ஒரு நான் ஏதாவது பேசும்போது கையெல்லாம் அப்படி இருந்தால் அந்த ஆக்ஷன்லாம் வந்து நேச்சுரலாக வரும் இல்லையா அந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடு பெருசுன்னா அவனுக்கு அந்த இது பெருசுனா அந்த தாத்தா அது பெருசுதான் அதுக்காக நான் அப்படின்னு நான் டைலாக் பார்த்துட்டேன்னா என்ன நான் இங்கே இருக்கேன்னா அவங்க அங்கே இருப்பாங்க நான் காலி கூட போவேன் ஆனால் நான் இப்படி கை இப்படி நிறுத்து அதே மாதிரி பேசுவாங்க நான் கை நிறுத்திட்டு அவங்களும் அதே மாதிரி கை நிறுத்திட்டு அப்படின்னா இல்லை நான் டைலாக் பார்த்துட்டேன் கட் கட் கட்கட் அதே மாதிரி பாடி லாங்குவேஜ் ஆனா அவங்க இங்க தான் பாக்கணும் ஆனா இங்க என்ன நடக்குதுன்றது பார்ப்பாங்க சோ ஐ வந்து அதையும் பார்க்கணும் இந்த பாடி லாங்குவேஜ் அதே மாதிரி பார்த்து அதையும் ப்ராம்பிங்ல அதையும் யூஸ் பண்ணிப்பாங்க அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு வந்து பேசிட்டு வந்து கேட்கறாங்க எப்படி பரவாயில்லையா சார் இப்ப என் தமிழ் அப்படின்னு அது ஒரு ரெண்டு படத்துலயும் நட்பு கவையிலயும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்புறம் பஞ்சதந்திரம் கேட்கவே வேணும் அது வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்புறம் ஒரு தெலுங்கு படம் வேறு பண்ண இல்லை இல்லை பாவா பாவம் நச்சாரு ஸோ தெலுங்கு தமிழெல்லாம் இப்ப பின்றாங்க இருபத்தொம்பது தான் ஆச்சா நீங்கள் வந்து இன்னும் மலர் நீங்கள் இன்னும் முப்பது வருஷம் வேண்டிகிட்டு இருக்கீங்க அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நமக்கு வந்து நடிப்பு வந்து இவங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு தெரிஞ்சிட்டா அவங்க சினிமா விடாது நீங்க சினிமா விட்டு போனோன்னு நினைச்சா கூட சினிமா விடாது நாகேஷ் சார் கடைசி வரைக்கும் நடிச்சுதான் தான் அவருடைய கடைசி படம் அப்ப நடக்கிறதுக்கே பயப்படுவாரு ஏன்னா அப்ப அவங்க கண் பார்வை கொஞ்சம் அதனால அதனாலதான் கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்ட தவிர மற்றபடி அது இதெல்லாம் வந்து அப்பவும் தசாவதாரத்துல ஒரு பெரிய இது எல்லாம் நானும் தமிழ் சார் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு கேட்கல அவர் வெஜிடேரியன் அதில் கை கழுவிட்டு போனார் தமிழ் சார் வந்து சிக்கன் சிக்கனை வந்து ரெண்டு ஃபோர் கிளாக் பண்ணிட்டு இருந்தாரு போயிட்டு இன்னும் சாகலை இன்னுமா சாகல ஸோ அந்த வயசுலேயும் அப்போ வந்து அந்த அந்த ஜோக்கு அதெல்லாம் பறக்க முடியாது ஸோ சினிமா நம்மளை விடாது நீங்கள் கவலையே படாதீங்க நம்ம இருக்கிற வரைக்கும் சினிமா நம்மளை விடாது நானும் அந்த கேட்டகரி தான் நினைக்கிறேன் பார்ப்போம் நான் விட மாட்டேங்க பாராட்டுக்கு உங்க அம்மாவாக இருந்தா என்ன உங்க காயத்துல எடுத்த செயினை எடுத்து பிரசாத்துக்கு போட்டு போயிட்டு போன அப்படிப்பட்டவங்க அவங்க மஞ்சிக்கா வந்து எப்பவுமே ஏதாவது ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சுன்னா அவங்க போட்டிருக்க செயின் வளையல் இந்த மாதிரி ஏதாவது என்ன இருக்கோ தான் எல்லாமே எல்லாத்தையும் அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாங்க அது மாதிரி செயின் வாங்கின ஆர்டிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்காங்க நிறைய ஹீரோஸ் அவங்களுக்கு தெரியும் ஸோ வனிதா வந்து கொஞ்சம் வந்தாலும் பின்னிட்டாங்க உனக்கு பதினாறு மூட்டை கேக்குதா அவனுக்கு அந்த இடம்லாம் செம்ம கிளாஸ் தேட்டர் எங்க நம்ம பார்த்த பிரிவி கிளாஸ் கிளாப்ஸாங்க ஸோ ஹீரோயின் அவங்க அவங்களோட நான் படம் பண்ணணும் ஏன்னா நிஜமாக அவங்களுடைய எல்லாம் நான் நிறைய படம் பார்த்துருக்கேன் ரொம்ப ஒரு மாதிரி ரியாலிட்டியெல்லாம் இருக்கும் நல்ல வளரக்கூடிய ஒரு ஹீரோயின் அந்த லிஸ்டில் வாங்க எல்லாரும் ரயிலருந்து எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் காரர் சாருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பற்றாத ஆக்சுவலாக அவர் வந்து பிகிரிங்கில் வந்து அவர் அந்த வில்லனாலாம் நடிச்சிருக்கார் நிறைய படம் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க கூப்பிட்டவுடனே சரி இவர் நம்மளை மாதிரி கத்துவாரா எதுவும் இருக்கிற அப்படி தான் நடிச்சிருந்தான் நான் போனேன் ஆனால் அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் ரொம்ப கூல் அண்ட் ரொம்ப பொலைட்டு அவர் ஆனால் அந்த வாக்குலேருந்து அந்த இதுலேருந்து அந்த சொஃபஸ்டிகேஷன் அது தெரியும் அந்த ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரியே இருக்கும் அவரோட அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே ஸோ ஒரு இனிமையான ஒரு படத்தை ஆரம்பித்து கொஞ்சம் டிலே ஆனாலும் லேட்டாக இருந்தாலும் கரெக்டாக கரெக்டான ஒரு இடத்துல வர வேண்டிய நேரத்தில் வந்து அதை வெற்றி பெற்றதுக்கு நான் எல்லா உள்ள இளைஞனை இறைவனுக்கு நன்றி சொல்லி என்னையும் வளர்த்ததற்கு மிக்க நன்றி சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறிவாங்க விடைபெறுகிறேன் நன்றி